வணக்கம், நான் ரஞ்சன், ஜெர்மனியில். இன்றைக்கு உள்ளி செடி இந்த விண்டர் காலத்தில் வந்து எப்படி இந்த பயிர் வந்து இருக்குதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதோடு சேர்ந்து ஸ்ட்ராபெரி செடியையும் வந்து பார்க்க போகிறோம். டொச்சில் எட்பியர்னு சொல்லுவார்கள். அந்த செடியையும் பார்க்க போகிறோம். இன்று வந்து 29ஆம் தேதி மார்கழி மாதம். இந்த நிலையிலையும் இந்த குளிர்காலத்திலையும் இந்த செடி வந்து எப்படி இருக்குது என்று சொல்லி நாங்கள் போய் பார்ப்போம். அதோடு சேர்ந்து நீங்களும் அதை எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்க்க போறீர்கள். வாங்க இந்த பதிவுக்குள்ளே போவோம். குளிர்காலம் வந்தால் வெளியில் வந்து நான் வேலை செய்யும்போது இந்த நெருப்பு எரிப்பது எனக்கு ஒரு வழக்கம். ஏனென்று சொன்னால் இந்த வெளியில் நிற்கும் போது குளிராக இருக்கும். அதனால் நெருப்பை எரித்து விட்டு வேலையை சில சிறு சிறு வேலைகளை வந்து செய்ய துவங்குவேன். அதனால் இப்போ எரித்திருக்கின்றேன். அடிக்கடி எரிக்கிறது வழக்கம், எனக்கு அந்த பழக்கம் ஒன்று இருக்கின்றது. அடிக்கடி எரிப்பேன். இப்போவும் வந்து எரித்திருக்கின்றேன். பாருங்கள் எப்படி எரிகின்றது என்று சொல்லி. அதோடு சேர்ந்து இந்த தோட்டத்தையும் பார்ப்போம். இன்று குளிராக இருக்கின்றது. வெளியில் சிறு வேலைகள் இருக்கின்றது. ஆனால் கட்டாயமாக இந்த வேலைகள் செய்ய வேணும் என்று இல்லை. மரந்தடிகளை போட்டு இதை கொளுத்தியுள்ளேன். குளிர் பிடிக்கும்போது இதற்கு கிட்ட வந்து நிற்பது, நின்றால் அந்த குளிர் பிடிப்பது பெருசாக தெரியாது. வாங்க இந்த தோட்டத்தையும் பார்ப்போம் இப்படி செடிகள் இருக்கு. ஜெர்மனியில் வந்து எல்லா இடமும் வந்து இந்த வெதர் இந்த கிழமை வந்து சரியில்லாமல் இருக்குது. இங்கேயும் வந்து புகார் குணமாக இருக்கின்றது. நேபிள் என்று சொல்லுவார்கள், டச்சில் நேபிள் என்று சொல்லுவார்கள். அப்படியான நிலையில் தான் இங்கேயும் இருக்கின்றது. பாருங்கள் எப்படி செழிப்பாக வளர்ந்துருக்குன்னு சொல்லி. குளிர்காலம் என்றாலும் மைனஸ் வரும்போது வளராது, ப்ளஸுக்கு வரும்போது இப்போ 5 அல்லது 6 கிராட் வரும்போது மில்லி மீட்டர் கணக்கில் வந்து இந்த செடிகள் வந்து வளரக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படித்தான் இப்படி வளர்ந்துருக்கின்றது. சம்மர் வரும்போது புது துளிர்கள் வந்து இதிலிருந்து வரக்கூடிய மாதிரி இருக்கும். 5 பாத்தி இருக்கின்றது. இதில் வந்து இந்த 5வது பாத்தி தான் கடைசியாக ஒரு மாதத்துக்கு பிறகு வைத்த உள்ளிச்செடி. அதுவும் வந்து சிறப்பாக வளர்ந்துட்டுது. பாருங்கள் எப்படி இருக்குது அந்த உள்ளிச்செடி. அதோடு சேர்ந்து இங்கால வந்து ஏட்பியர் இருக்குது, ஸ்ட்ராபெரி என்று சொல்லுவோம். இந்த ஸ்ட்ராபெரி மரம் செடியும் வந்து இதுக்குள்ளே இருக்குது. இந்த செடியும் வந்து இந்த செடி வந்து இலைகள் எல்லாம் வந்து இந்த பழுது பட்டு போயிட்டுது. சம்மர் வரும்போது இந்த துளிர்கள் வந்து இதிலிருந்து விட்டு புதுக்க துளிர் விட்டு இது வளரக்கூடிய மாதிரி இருக்கும். அதனால் இதுவும் வந்து இது பழுதுபட்டு போகாது. இந்த செடிகள் வந்து விண்டர் காலத்துலேயும் வந்து இந்த மண்ணோட வந்து வேர்கள் வந்து பழுதுபடாமல் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோடு சேர்ந்து இந்த குழாயிலுக்குள்ளேயும் வந்து அந்த ஸ்ட்ராபெரி செடி தான் வந்து இருக்கின்றது. அந்த செடிகள் வந்து இதற்கும் அப்படித்தான் அந்த அந்த இலைகள் வந்து பட்ட மாதிரி இருக்கின்றது. ஆனால் அது திரும்பவும் சிறப்பாக வளரக்கூடிய சமர் வரும்போது அந்த சிறப்பாக வளரும். இதோட இந்த பதிவுகளை முடிச்சுக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை வந்து நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ரஞ்சன்.